வந்துட்டேன் சாமி,
வந்துட்டேன். என்ன என்ன பண்றீங்க?
அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன vlog அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட மத்தியான ரொட்டீன்ல இருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோ பேசி. நான் எப்பவுமே வாய்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போயிருவேன். இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ போடணுமே அப்படின்றதுக்காகவே கண்டிப்பா எடுத்திருக்கேன். ஏன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப thanks சொல்லிக்கணும் ஒருத்தவங்களுக்காக. நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டு அமீரக வலையொலின்னு தெரியும், அவங்க ரிஜிதா. அவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்போ ஃபோன் பண்ணாலும், அக்கா ஏன் வீடியோ போட மாட்டீங்க, எவ்வளோ வீடியோ போடுவீங்க, டோர் சத்ரா எவ்வளோ வீடியோ போடுவீங்க அக்கா, அக்கா உங்களை பார்த்து நாங்க நிறைய மோட்டிவேட் ஆயிருக்கோம், ஆனா நீங்க இப்ப எல்லாம் வீடியோ போடுறதே இல்லை, எனக்காக போடுங்க அக்கா அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்காக இன்னைக்கு கண்டிப்பா எடுத்தே ஆகணும்ட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன்.
ம்
அது மட்டும் இல்லாம நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேருமே வந்து கமெண்ட்ல கொடுக்கறது என்னன்னா, டெய்லி வீடியோ போடுங்க சிஸ்டர், ரொட்டீன் போடுங்க, எங்களுக்கு வந்து பழைய வனிதா சிஸ்டர் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா என்னால முடிஞ்ச வரையிலும் இனி நான் வீடியோ எடுக்கணும்னு நினைச்சுதான் கொஞ்சம் வீடியோ எடிட் எடிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோவும் நான் வந்து ஒவ்வொன்றா போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்னோட ரொட்டீன்ல இருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு மத்தியானத்துக்கு ஆஹ் என்னென்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இல்ல இல்ல வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
முட்டைக்கோஸ்.
ஆக்சுவலா வந்து ஆஹ் மெயினா வந்து என்னன்னா, நாங்க வந்து ஊருக்கு வந்து போறோம்.
எஸ், நாங்க ஊருக்கு போற நாளைக்கு தேர்ஸ்டே.
ஆமா, ஆக்சுவலா வந்து நாங்க ஊருக்கு போற ஐடியா எதுவுமே இல்லை, நாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். எதுக்காகனா நம்ம வந்து ஆஹ் ஒவ்வொரு டைமும் ஊர் ம் சரி போய் நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி போ, கிளாஸ் நாலு மணிக்கு இருக்கு, டோர் சாத்திட்டு போ, டிராயிங் கிளாஸ் இருக்கு.
குட்டி சகன் பார்க்க. என்ன கிளாஸ்? என்ன கிளாஸ்?
ஆஹ் என்னன்னா நம்ம வந்து ஆஹ் ஊருக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆஹ் ஏன்னா ரொம்ப செலவாயிட்டு இருக்கு. இங்கேயும் நம்ம டிக்கெட் போட்டு மூணு பேருக்கு போற மாதிரி, அப்புறம் அங்க போனதுக்கு அப்புறமும் நமக்கு நிறைய செலவாயிட்டே இருக்கிறதுனால ஆஹ் ரெண்டு சைடுமே ஓவர் செலவாகுது. அதனால நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்த குறைக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து போகல அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த தடவை பிளானே கிடையாது. அப்புறம் இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா ஜாக்குக்கு வந்து ஹர்ஷிதா அப்பாவுக்கு வந்து சைனா போற இது வந்திருக்கு. ஸோ அங்க ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அவர் அங்கிட்டு போயிடுறதுனால நீங்க லீவ்ல ரெண்டு மாசத்துக்கு என்ன பண்ணுவீங்க பிள்ளைய வச்சுட்டு, நீ அதனால நீ ஊருக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி இப்ப சடனா லாஸ்ட் வீக் தான் சொன்னாங்க. சரி நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் டிக்கெட் பார்த்தேன், கொஞ்சம் கம்மியா இருந்தது. எக்ஸாமும் பாப்பாக்கு வந்து ஸ்கூல் எக்ஸாமும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம சும்மா வேஸ்டா நம்ம வந்து அங்கிட்டு ஜூலைக்கு அங்கிட்டு போறது பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் திராம்ஸ் வந்து டிக்கெட்டே வர மாதிரி இருக்கு. சரி, இப்போதைக்கு வந்து எக்ஸாமும் முடிஞ்சிருச்சு, பேரண்ட்ஸ் மீட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. சரி, இப்போதைக்கு சும்மா தானே போயிட்டு இருக்கா, அதனால ஒரு டூ வீக்ஸ் மட்டும் லீவ் போட்டுட்டு முன்னாடியே நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நான் இன்னைக்கு வெனஸ்டே, நாளைக்கு தேர்ஸ்டே, தேர்ஸ்டே நைட்டு வந்து ஃப்ளைட்டு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பயங்கர சந்தோஷத்துல இருந்தோம் லாஸ்ட் வீக் வரையிலும். ஆனால் அந்த ஃப்ளைட்டு ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லையா, அது ஆனதுக்கப்புறம் ஃப்ளைட்டு அப்படின்னாவே ரொம்ப பயமா இருக்கு. அப்பாடா வேணாம், நம்ம வந்து ஊருக்கே போக வேணாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் வந்துருச்சு. ஏன்னா இப்படி எடுத்த ஒரு தேர்ட்டி செகண்ட்ல போய் அது வந்து எல்லாருமே பஸ்மம் ஆயிட்டாங்களே அப்படிங்கிறப்போ லைஃப் அவ்வளவுதான்டா அப்படின்னு தோணுது. ஸோ நம்ம இதுல போயிட்டு கோபம், தாபம், வெறுப்பு எல்லார் மேலேயும் வச்சிட்டு இருக்கோமே அப்படின்னு சில நேரங்கள்லாம் நம்ம வந்து நினைக்க தோன்ற மாதிரியாவது இதுதான் வாழ்க்கை அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ என்னன்னா நம்ம வந்து இப்போ அதை நினைச்சு ரொம்ப ஒரு மாதிரி டெய்லியும் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளெயின் இதாகிறது மட்டுமே தான் பார்த்துட்டே இருக்கனால தூக்கத்துல கூட நம்மளால நிம்மதியா தூங்கவே முடியல. ஏன்னா எவ்வளவு பேரோட குடும்பம் போயிருச்சு, உயிர் போயிடுச்சு. அதனால ரொம்ப ஒரு மாதிரி மனசு வந்து ரொம்ப அழுத்தமா இருக்கு அந்த விஷயத்த கேட்டாவே. ஆஹ் பயமா இருக்கு. ஏன்னா நாங்களும் இப்ப ஏர் இந்தியால தான் வந்து டிக்கெட் போட்டிருக்கோம். ஹர்ஷிதா வந்து அம்மா ஏர் இந்தியால ஏமா அப்பா போட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா. ஏன்னா நமக்கு இங்க இருந்து திருச்சிக்கு டைரக்ட் ஃபிளைட் வந்து ஏர் இந்தியா தான். ஓகே, சேஃபா தான் இவ்வளவு நாள் கொண்டு போயிருந்துச்சு. ஃபிளைட் மேலேயும் நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாது. ஆஹ் என்ன எப்படி எது நடக்குமோ அது கண்டிப்பா நடந்தே ஆகுன்றாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி அது இதாக இருக்கு. ஓகே, நம்ம உயிர் நம்ம கையில இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு நாங்க வந்து மனசை தைரியப்படுத்திட்டு ஆஹ் நாளைக்கு வந்து ஃப்ளைட் வந்து லே லேட் ஆகாம இருக்கணும். ஸோ அது மட்டும் இது பண்ணிக்கிறேன். அப்புறம் ஆஹ் நாங்கள் வந்து திடீர் பிளானுங்கிறதுனால பர்ச்சேஸ்லாம் நான் எதுவுமே பண்ணலை. வீட்டில் இருக்க தேவையில்லாத திங்ஸை நம்ம வந்து நம்ம வீட்டில் போய் போட்டால் போதும் அப்படின்ட்டு தான் நான் வந்து அதை தான் பேக் பண்ணியிருக்கேன். மற்றபடி புதுசாக எந்த திங்ஸுமே வாங்கலை. நாங்கள் வந்து போயிட்டு தான் ஜூலை ஒன்றாம் தேதி மேலே ஜாக் வந்து சைனா கிளம்புறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும் நம்ம வந்து ஏதாவது ஒரு சமையல் செஞ்சு வச்சோம்னா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேற்றுலேருந்து சமையல் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். ஜாக்குக்கு வந்து உருளைக்கிழங்கு, அப்புறம் முட்டைக்கோசு, அதுக்கப்புறம் ப்ரொக்கோலி, அப்புறம் சட்னி, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு குழம்பு வெரைட்டி பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோமு, காலையில் உட்காந்தாங்கன்னா நம்ம வந்து போய் தட்டில் போய் சாப்பாடு கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்க சாப்பாடு மட்டும்தான் கை கழுவிட்டு சாப்பிடுவாங்க, அப்புறம் வந்து கை கழுவிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்ம பட்னியாகவே இருப்பாங்க. ஃபுல் டே பட் பட்னியாக இருந்துட்டு நைட்டு தான் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சார் நமக்கு நம்மளால முடிஞ்சது ஒரு சின்ன சின்னதை பண்ணி வைப்போமே அப்படின்ட்டு பண்ணி வச்சிட்டு இருக்கேன். பேக்கிங்கும் பண்ணிட்டு இருக்கேன். அதனால டைம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக டைம் இல்லை, ரெஸ்ட்டுங்கிறதே இல்லை.
பயங்கர மூடு போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அவந்திகாவை வந்து இந்த மாதம் ஸ்கூலும் வேற நிறுத்திட்டேன். நம்ம ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதனால காலையில அவ இருக்கிறதுனால ஹர்ஷிதா எப்படின்னா நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை சாப்பிட்டுக்குவா. அவந்திகா அவ கேட்கறதா நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அது இல்லாம வீடை வந்து சின்ன குழந்தைங்கனாவே இதா இருக்கும் இல்லையா? ஸோ அதையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு சுத்தமா டைம் இல்லை. ஸோ ஒரு சிலர்கிட்ட எல்லாம் சொன்னோம் அப்படின்னா, அக்கா நீங்க அதெல்லாம் திங்க் பண்ணாதீங்க, நீங்க வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இனிமே வந்து டெய்லி போடணும்னு நான் நினைச்சிருக்கேன். அதே மாதிரி ஊருக்கு போனாலும் கண்டிப்பா நான் வந்து வீடியோ வந்து போடுறேன். ஓகேவா? ஓகே, இப்போ நான் வந்து என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படிங்கிறத அப்படியே காமிச்சிட்டு அப்படியே அந்த சைடு போவோம். இன்னைக்கு காலையில மட்டும் என்னென்ன பண்ணியிருக்கேன்னா, முட்டைக்கோஸ் பண்ணியிருக்கேன். இது இது வந்து பாவக்காய் கிரேவி மாதிரி பண்ணியிருக்கேன். சாதம் வச்சு அவங்க வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து முட்டை குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முட்டை குழம்பு, இது வந்து புதினா கொத்தமல்லி துவையல் பண்ணியிருக்கேன். இது வந்து சட்னியாகவும் செஞ்சுக்கலாம், நம்ம சாதத்துக்கும் பிசைஞ்சுக்கலாம். பேக்கிங் வந்து பண்ணியாச்சு. இங்கிட்டு பாருங்க, அவந்திகா என்னென்ன பண்ணியிருக்கான்னு மட்டும் பாருங்க. இந்த சோஃபா இது அது எல்லாத்தையும் களைச்சி போட்டு வச்சிருக்கிறா பாருங்க அவந்திகா. அப்புறம் இந்த ஃபேன் பற்றி நிறைய பேர் கமெண்ட்ல என்கிட்ட கேட்டிருந்தீங்க, இது எப்படி, இதை பற்றி டீட்டெயில் சொல்லுங்க அப்படின்னு.
ஃபோன் எடுத்து ஃபோன் எடுத்து.
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்தா புடிடா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜபிள் ஃபேனு. இந்த ஃபேனு இது நாங்களும் ஒன்று வாங்கியிருக்கோம். ஏன்னா சரண் வாங்கிட்டு போனதுனால நல்லா யூஸ் பண்ணி பார்த்தோம். இதில் வந்து போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து ஒரு நாள் சார்ஜ் போட்டோம் அப்படின்னா, நைட்டு போட்டுட்டோம் அப்படின்னா செவன்டீன் ஹவர்ஸ் வந்து அந்த சார்ஜில் வந்து ஃபேன் ஓடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இங்கே பாருங்களேன், செவன்டீன் ஹவர்ஸு டோட்டலாகவே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ஓடும் அப்படின்னு. நாங்கள் வந்து சும்மா டெஸ்ட் பார்க்குறதுக்காக நாங்கள் வந்து சும்மா ஓ நைட்டு போட்டுட்டு போட்டு பார்த்தோம். காலையில் எட்டு மணிக்கு ஓடுனது ஃபுல் டே ஓடி அப்புறம் அன்றைக்கி நைட்டும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போது இதனுடைய இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த ஃபேன் வந்து வீட்டுக்கு வாங்கியிருக்கோம். ஏன்னா ரீசார்ஜபிள் இருந்தால் நல்லது இல்லையா, அதுக்காக வாங்கியிருக்கோம். நம்ம வந்து ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஒரு ஏழு மணி நேரம் சார்ஜ் போட்டால் போதும், ஆனால் நல்லா ஓடுது. அதுக்கப்புறம் இதில் வந்து இதில் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பீடாக இருக்கும். இதுதான் வந்து ஸ்பீடு, நல்ல காற்று இருக்கும். அப்புறம் மே மேலே வந்து லைட் இருக்கும். இன்கேஸ் நம்ம நம்ம ஊருக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்கேஸ் கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா ஃபேன் யூஸ் ஆகும், அப்புறம் லைட்டுமே யூஸ் ஆகும். அதனால் இது ஒரு டைம் வாங்கினாலும் நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்ல ஒர்த்து. இதனுடைய ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா one seventy nine dirhams, one எயிட்டின்னு வச்சுக்கோங்களேன், ஒன் எயிட்டி திராம்ஸு. நம்ம ஊர் காசுக்கு இன்ட்டு டுவெண்ட்டி த்ரீ போட்டு பாருங்கள் எவ்வளோ ரேட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றம்பது ரூபா நம்ம ஊர் காசுக்கு வரும். ஸோ இதுதான் நம்மளுடைய ஃபேனோட இது. இதோட ஃபேனோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் லைட் இதோட நேம். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஃபாரி மாலில் வாங்கினேன். வேறு எங்கேயும் நான் பார்க்கல, அதனால் எனக்கு இங்கேயே ரெண்டு ஃபேனுமே வாங்கிட்டோம்.
இன்றைக்கு வந்து ஒரு குட்டி விருந்து வைக்க போகிறோம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுக்கு. இவங்க வந்து சென்னையிலேருந்தும் ஒருத்தவங்க நாகர்கோயிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து இங்கே மீட்டிங்கிறதுனால இங்கே ஒரு ஒன் வீக் ஸ்டே பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ஊருக்கு போகிறாங்க ஈவினிங்கு. அவங்களுக்கு இன்றைக்கி மத்தியானம் குட்டியாக விருந்து வைக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து சிக்கன் பிரியாணி அப்புறம் கிரில் சிக்கன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு சிக்கனுக்கு தே பிரியாணிக்கு தேவையான சிக்கனை வந்து நல்லா கழுவிட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து ஓரம் கட்டி வச்சிடலாம். அப்போ தான் நல்ல மசாலா இறங்கும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கிரில் சிக்கனுக்கு தேவையான ம ஐட்டம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் தயிர், அப்புறம் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம். இதில் வந்து சீடெல்லாம் எதுவும் சேர்த்துடக்கூடாது. இருந்தது அப்படின்னா அதையும் அரைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். அதனால் வெறும் லெமன் ஜூஸ் மட்டும்தான் சேர்க்கணும். மசாலா ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெப்பர் சேர்க்கணும். ஏன்னா நமக்கு வந்து நல்ல காரஞ்சாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சமாக வந்து பெப்பர் சேர்த்துக்கிறோம். இதில் வந்து கரம் மசாலா இருந்தது அப்படின்னா அதையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து நைஸாக அரைச்சி எடுக்கணும். இதே அளவுலேயே நம்ம வந்து ரெட் சில்லி போடாமல் க்ரீன் சில்லியாகவே சேர்த்தோம் அப்படின்னா க்ரீன் சிக்கன் வந்து அதுக்கு ரெடி ஆயிரும். நான் வந்து ரெட் சில்லி கிரில் சிக்கன் தான் பண்ணுறேன். இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி எடுத்துக்கலாம். நான் வந்து சிக்கன் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கனை ஆறு பீஸாக கட் பண்ணி வா நான் தான் கட் பண்ணேன். அப்புறம் இது வந்து ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு மட்டும் எப்படி ஸ்கின்னோட கிடைக்குது அப்படின்னு. நான் வந்து மோஸ்ட்லி வந்து அங்கே கட் பண்ண சொல்ல மாட்டேன். நான் வந்து வீட்டில் வாங்கிட்டு வந்து அதை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி பீஸ் வந்து கட் பண்ணிக்க. அப்போது கட் பண்ணும்போது ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ண மாட்டேன். பிரியாணிக்கெல்லாம் செய்யும்போது ஸ்கின்னோட சேர்த்து பண்ணாதான் அந்த ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரைச்ச மசாலா இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா பிளேட்டில் போட்டுட்டு இந்த மாதிரி தான் நான் வந்து சிக்கன் வந்து கட் பண்ணியிருக்கேன்.
தொடையோடு கட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதை வந்து நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு ஓரங்கட்டி வச்சுட்டு அடுத்து நம்ம பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். எல்லோரும் செய்கிற மாதிரி தான் பிரியாணி. ஆனால் நான் வந்து என்னென்னா ஒரு சில விஷயங்களை அரைச்சி சேர்த்துருவேன், எதுவுமே வந்து டைரெக்டாக சேர்க்க மாட்டேன். அதனால் அரைச்சி சேர்த்ததுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து கிரில் சிக்கனுக்கு வந்து ஏர் ஃப்ரையரில் தான் போட போகிறேன். இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் Minutes வச்சோம் அப்படின்னா நல்ல யூஸ்ஃபுல் இந்த ஏர் ஃப்ரையரு. நமக்கு வந்து ஆயில் தேவை கிடையாது. நம்ம என்ன சேர்க்குறோமோ அதை அப்படியே வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி ஆயிரும். இதை வந்து ஒரு ஹாட் பாக்ஸில் வந்து நான் எடுத்து வச்சிட்றேன். அடுத்து என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றத ஒரு குட்டியாக காமிச்சிட்றேன். பிரியாணி எல்லோரும் செய்கிறதுனால தான் நான் வந்து பிரியாணியை காமிக்கலை. பாயசம் வந்து பாலை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துட்டு நம்ம வந்து அப்படியே கொஞ்ச நேரம் ஆற வச்சு வச்சிடணும். அப்படி ஆற வைக்கிறதுனால நம்ம வந்து நம்ம குட்டி அந்த சேமியா இருக்கு இல்லையா, அதை வந்து திரும்ப போடும்போது திரும்ப ஒரு தடவை சுட வச்சு லைட்டாக சுட வச்சு அதை வறுத்து எடுத்து போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம வந்து அவங்க வந்து வர வர வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜாக் ஃபோன் பண்ணாங்க. ஓகே, நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு ஹாலில் எடுத்து வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி குட்டிஸுங்களுக்கு லீவுன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்ப்பாட்டமாக இருக்கும் லீவு அப்படின்னாவே. இன்றைக்கி வந்து என்னென்ன செஞ்சேன்னா ரைத்தா, கிரில் சிக்கன், அப்புறம் இது நம்மளுடைய சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் இது வந்து தாளிச்சா, அதுக்கப்புறம் பாயாசம் வச்சுருக்கேன் இல்லையா அது, அப்புறம் ஜூஸ் வாங்கியிருக்கேன். ஓகே, இப்போது நமக்கு வந்து வந்துட்டாங்க. ஆக்சுவலாக நான் வந்து டேபிளில் தான் வச்சு சாப்பிட்லான்னு சொல்லி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை நாங்கள் கீழே உட்காந்து தான் சாப்பிட்டு பழக்கம் அப்படின்றதுனால எல்லாத்தையும் திரும்ப எடுத்து கீழே வச்சுட்டேன். இவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா கண்ணா, அப்புறம் இன்னொருத்தவங்க பேர் வந்து விக்ரம். கண்ணாலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசுலேருந்தே ஜாக்குக்கு ஃப்ரெண்டு. ஸோ எனக்கும் நல்லாவே பழக்கம். அப்புறம் வேலை கிடச்சி அங்கே இந்தியாவுக்கு போயிட்டாங்க. இப்போ திரும்ப மீட்டிங்கிறதுனால இங்கே வந்திருக்காங்க. ஹர்ஷிதாவோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இருந்திருப்பாங்க. நாங்கள் அப்போல்லாம் வீடியோ எடுக்காதனால தெரியல. ஒரு அதை இன்னமும் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த ஃபஸ்ட்டு பர்த்டேவோட ஃபோட்டோஸ்லாம் எந்த கேமராவில் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அப்போது கண்ணாலாம் நல்ல பழக்கம். அவந்திகா பார்த்தீங்கன்னா அவங்க வராங்கன்னொடனே உடனே புது ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு மேக்கப்லாம் பண்ணிவிட்டு லிப்ஸ்டிக்லாம் போட்டு ரெடியாக இருக்கா பாருங்க. இன்னும் ஊருக்கு போகிறதுக்கு மூணு நாள் தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே கிளம்ப வேண்டியதான். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து கேட்டிருந்தாங்க, டோஃபுனா என்ன, அது டோஃபோட பெனிஃபிட் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. டோஃபு அப்படின்னா நம்ம அந்த சோயா பீன்ஸோட பன்னீர் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நம்ம இப்போ பால்லேருந்து எடுக்கிற பன்னீர். அப்புறம் டோஃபுன்றது அந்த சோயாவோட இதுதான். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இதில் என்ன பெனிஃபிட்னு கேட்டிருக்கீங்க. இதில் வந்து ரிச் கண்டென்ட் வந்து ப்ரோட்டீன் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்த்திக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போது குழந்தைங்க வந்து சில பேர்லாம் வந்து சில ப்ரோட்டீன் ஐட்டம்லாம் எடுக்கலை அப்படிங்கிறப்போ இது வந்து சப்புன்னு தான் இருக்கும், ரொம்ப ஓவர் டேஸ்டெல்லாம் இருக்காது, ஒரு மாதிரி சலசலன்னு தான் இருக்கும். தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருப்பாங்க. இதை வந்து கட் பண்ணி நம்ம வந்து என்ன காய்கள் செஞ்சாலும் அதில் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை குழந்தைங்க அதில் சேர்க்காம நம்ம வந்து தோசைக்கல் இருக்கு இல்லையா, அதில் நல்லா அழகாக ஸ்லைஸாக நான் இன்னொரு நாள் வாங்கி கண்டிப்பாக நான் வந்து அந்த ரெசிபி நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதை வந்து தோசைக்கல்லில் போட்டு நம்ம வந்து மேலே வந்து உப்பு மிளகாத்தூள் உப்பு போட்டு லைட்டாக டாஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அதை வந்து வெறும் வாயிலே சாப்பிட்லாம். ஸோ இதில் வந்து ரிச் கன் ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. ஸோ இதுதான் இதனுடைய பெனிஃபிட் வந்து நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. சிக்கனு மட்டனு இதெல்லாம் சாப்பிடாதவங்களுக்கு இதை கொடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் அட்லீஸ்ட் வீக்லி ஒரு டூ டைம்ஸ் ஆவது நான் வீடியோ எடுத்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? அடுத்து நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஏர் இண்டியா அப்படின்னாவே பயமாக இருக்குது. ஆனால் சேஃபாக தான் இத்தனை வருஷமாக அவங்க வந்து கொண்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டதுனால அது ஏர் இண்டியா அப்படின்னாவே ரொம்ப பயமாக இருக்குது. எப் என்ன ஆக போதோ ஏதாக போதோ எப்படி இறக்க போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. நம்ம வந்து ப்ரேயரில் நம்ம வந்து சாமியை தவிர வேறு எதையும் நம்ப முடியாது இந்த இப்போ இருக்க நிலையில. ஓகே, எல்லாமே நன்மைக்குன்னு நினச்சிட்டு நம்ம வந்து ஃப்ளைட்டில் ஏற வேண்டியதுதான். ஓகே, அடுத்து நம்ம வந்து இன்னும் ரெண்டு மூணு வீடியோக்கு அப்புறம் நம்ம வந்து ஃப்ளைட்டுக்கு ஏறுறது எப்படி, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படிங்கிற வீடியோ அப்படியே நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன், சரிங்களா? ஓகே, நீங்களும் இப்போது ஜூலை ஆகஸ்ட்டு லீவு, நிறைய பேர் வந்து நம்ம வந்து ஊருக்கு போகிறதுக்காக ட்ரை பண்ணுவோம். ஸோ நீங்களும் பார்த்து கவனமாக ஒவ்வொரு இடத்துக்கு போனாலும் கவனமாக இருங்க. ஒன் டூ வீலர் ஓட்டுறோம் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ரொம்ப அஃபெக்ட் ஆகிறது டூ வீலரில் தான். ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி காரில் போகிறவங்களும் சேஃபாக போயிட்டு வாங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம ஊருக்கு போகிற பேக்கிங் வீடியோ எல்லாமே நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ முன்ன சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப பார்த்து கவனமாக செயல்படுங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Bye, take care.